மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அடியே அடி வனரோசா, எங்களை எங்க வீட்டுக்குள்ள படுக்க சொல்லிட்டு எங்க போறவ நீ? நீ வா, புள்ள தச்சு இப்படி நைட் நேரத்துல எல்லாம் போவாங்க வெளியில, வாசல்ல முத்தத்துல போய் உட்காரக்கூடாது, வா. அக்கா நீங்களே 3 பேர் படுத்திருக்கீங்க, அப்புறம் எங்கிட்ட இடிச்சுக்கிட்டு நறுக்கிட்டு படுக்கிறது? சும்மாவே புழுங்குது, இதுல வேற கச கசன்னு இருக்குங்கக்கா. நாங்க வெளியில கூட படுக்காதவங்களாக்க, நானே சும்மாவே சுருளி இப்படி தான் வந்து வெளியில உட்கார்ந்து படுப்போம். என்னமோ புதுசா படுக்கிற மாதிரி யாரும் எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லக்கா. நீங்க நல்லா காலை நீட்டி வந்து போல ஒழுங்கா படுங்க. கிழவி, ஏ கிழவியோ, நீ பேசாம புரட்டை டர்ரு புருன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காத. நெட்டவள்ளி வேற தூக்கத்துல எந்திரிச்சு எந்திரிச்சு எங்கிட்டு ஓடிட போறா. நான் நரி நாய் உள்ள இருந்து நினைச்சுக்கிட்டு ஒழுங்கா ஒழுங்கா ஓரமா ஒழுங்கா பாரு. அவ நிம்மதியா அவங்களையும் படுக்க விடு. இங்க வத்தியெல்லாம் மைனர், எங்க வீட்டு மைனர் மாப்பிளைக்கு வீட்டுல என்ன கஷ்டம் நஷ்டம் என்ன இருந்தா என்ன, நிம்மதியா உறங்கிட்டு இருக்காங்க. வந்தவன உறக்கம்தான். ஐயோ சுருளி, அட நான் சும்மா விளையாடுக்கு சொன்னையா, எந்த கஷ்டம் நஷ்டம் உனக்கு தெரியாதுன்னு. அட சும்மா வாயில வந்துருச்சியா, முழிச்சுக்கிட்டு தான் கிடக்குறியாக்கா? எப்போதும் நான் பாட்டிக்கிட்டு முணங்கிட்டு ஏதாவது இருப்ப, இப்ப ஏயா அப்படி இருக்க? ஏன் மூஞ்சி இப்படி சுண்டக்க மாதிரி இப்படி சுருங்கி போய் கிடக்குது? யோ யோ சுருளி, என்னையாச்சு?
ஒண்ணு இல்ல வனரோசா, ஒண்ணு இல்ல.
யோ யோ ஏயா அழுகுற? என்னையாச்சு? ஐயோ ஏயா எதுவும் வேலை பார்க்குற இடத்துல எதுவும் பிரச்சனையாயா?
அது இல்லப்பா வனரோசா, வேலை பார்க்குற இடத்துல என்ன பிரச்சனை வந்துட போகுது? இல்ல வீட்டுக்கு ஒருத்தன் வந்தா கூட அவங்களுக்கு சாப்பாடு பாடு போடுறதுக்கு கூட இல்லாத நிலைமையிலேயே நம்ம நிலைமை இப்படி இருக்கணும்னு நினைக்கும் போது வாழ்க்கையே வெறுத்து போய் வருதுடி.
யோ சுருளி, அழுகாதையா முதல்ல. சும்மா அழுகிறதுலாம் எதுக்கு ஒரு தீர்வா? கண்ணை தொடையா, நீ அழுகிறத பார்த்தா மனசு தாங்க மாட்டேங்குது. அழுகாதையா சுருளி. ஐயோ தூங்கிட்டாரு நினைச்சிட்டு நான் வேற வந்து கஷ்டப்பட மாட்டாரு கஷ்டப்பட மாட்டாரு, வீட்டுல என்ன நடந்தாலும் சொல்லிப்புட்டனே. மனுஷன் கஷ்டத்தை நினைச்சு அழுதுகிட்டு இருந்திருக்காருன்னு தெரியலையே. சுருளி மச்சான் பாத்துக்கிறோமியா, எல்லாம் சரியா போயிரும். எத்தனை காலத்துக்கு நீ கண்ணை தொடையா, கவலைப்படாதையா. இங்க பாரியா சுருளி, அப்புறம் நீ அழுதுகிட்டு இருந்தா எனக்கு கடுப்பாயி போயிரும் பாத்துக்க. நீ எப்படி அழுதினா நான் எங்கிட்டு போய் அழுகிறதுக்கு அவன் என்ன பண்றது? நானே நீ இருக்க தைரியத்துல தானே நான் இருக்கிறேன். முன்னாடி உன்னை நம்பி 2 பேரும் இருந்தோம்யா, இப்ப 3 பேரும் இருக்கிறோம். இப்பெல்லாம் சோர்ந்து போய் அழுகலாமா?
சரிப்பா சரிப்பா வனரோசா, சரி நான் அழுகல. நீ எதுவும் கவலைப்படாத, வருத்தப்படாத. இன்னைக்கு வேற நிறைய வேலை வந்து பார்த்துவிட்ட. இங்க வந்து உட்காரு வா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவா.
யாயா சுருளி, ஒவ்வொரு ராத்திரியும் நம்ம தூங்கும் போது நாளைக்கு பிரச்சனை நாளைக்கு விடிஞ்சா சரியா போயிரும் சரியா போயிரும் நினைச்சுக்கிட்டு தூங்குறோம். ஆனா விடியிற பொழுது ஒவ்வொன்றும் தொடர்ந்துகிட்டே இருக்கேயா பிரச்சனை. எழுதி வச்ச ஆசைய தண்ணியில கண்ணை முழிச்சு பார்த்தா வீட்டு திண்ணையிலேன்னு இருக்கேயா பொழுது போகுதே ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு.
ஐயோ, இன்னைக்குதான் மைனியும் நெட்டையும் பார்த்தோன்னா சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த நான் கெடுத்து விட்டு பிள்ளை பத்தியா ஏதாவது கவலை கவலையை சொல்லி. சரி சரி வனரோசா, நீ அழுகாத. உன்னோட தைரியம் தான் என்னோட பலம். நீ தைரியமா இருந்தா நான் எதையும் சாதிப்பேன். நான் தான் இருக்கல உனக்கு. நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படணும்? வருத்தப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. எல்லாம் சரியா போயிரும்.
நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு இனிதான மொழி பேசு. இளம் பூங்கொடியே இது தாய்மடியே. சுமை போட்டு பேசும் ஊரென்றால் மனம் தவித்திடும் மானே, இமை மீறும் கண்ணின் நீரென்றால் தினம் துடிப்பவன் நானே.
சே, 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 சே. என்னது சட்டை இதெல்லாம் தொப்பு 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 நனைஞ்சு வச்சே. எக்கா வீட்டுக்குள்ள எனக்கு வீடுக்குள்ள ஜன்னல் எல்லாம் எல்லாமே எல்லாம் திறந்த வெளி மாதிரி ஓப்பனா குடிசை கிடக்குது. இருந்தாலும் படுக்க முடியலையக்கா. வெளியில பத்தியா நல்லா குளு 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 குளுன்னு எப்படி இருக்கு மேடம். அதான் எஸ்கேப் ஆகி ஓடியாண்டாங்க. நம்மள அந்த புழுக்கத்துக்குள்ள இதுக்குள்ளே போட்டுவிட்டு. எப்பா மூச்சு முட்டுதே. என்ன ஒரு வெக்கை வேணாலும் சை வெக்க காடா இருக்குதே. இப்படி அவிஞ்சு தொலையுது. ஏக்கா அங்க பத்தியாக்கா, அங்க பத்தியா சுருளியா அவங்களையும் சுருளி மடியில படுத்து நல்லா உறங்குறாங்க.
ஆமா, பேசி இசிறி இருந்த வரைக்கும் அப்படியே தூங்கிட்டாங்க போலயே. ஐயோ, அந்த பையன் தான் மூட்டையும் அதையும் பகல் ஃபுல்லா தூக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு திரியிற பையன். நல்லா காலை கை நீட்டி படுக்கப்படாது. இப்படி காலை முடக்க அடிச்சுட்டு படுத்தா காலை வலி கை வலி இருக்குமே, மேல எல்லாம் வலிக்க போகுதே. எழுப்பி விட்டு அவளை இங்கிட்டு படுக்க சொல்லுவோமா? ஐயோ, அவளும் பாவம் வயிற்று பிள்ளைக்காரி, பகல் ஃபுல்லா ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டு பகல்லையும் செத்த தலைச்சாய மாட்டா. சரி சரி தூங்கட்டும், வா நம்மள இப்படி விரிச்சு படுப்போமா? நெட்டு அன்னிட்டு பாய விரிக்க வாடி.
ஐயேக்கா பாய் வேணா ஒண்ணு வேணாம். அந்த பாயத்துக்கு முதல்ல அங்கிட்டு கடாசு அதுல படுக்கிறதே பாதி வேர்த்து தொலையுது, பிசு பிசு பிசுன்னு ஒட்டி தொலையுது. நான் சும்மா மண்ணிலே விழுந்து படுக்க போறக்கா. மண்ணை நல்லா தான் தண்ணியெல்லாம் தெளிச்சு போட்டிருக்கா, நல்லா அதே குளு குளுன்னு இருக்கு. எனக்கு போதும் இந்த தலைவாணி மட்டும் போதும். உனக்கு வேணா விரிச்சு கேளுடி. அங்கிட்டு போத்த தள்ளி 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 பிரியா படுக்கா. நீ அந்த தெருவில் படு, நான் இந்த தெருவில் படுக்கிறேன். பக்கத்து பக்கத்துல படுத்தலாம் வேர்க்குது. அப்பாடா எப்பா இப்பதான் வேர்வை கொஞ்சம் அடங்கியிருக்கு. போன உசுறு இப்பதானே திரும்பியே வருது. அக்கோ அக்கா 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 நான் தூங்கிட்டியா? எக்கோ எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்குல்லக்கா. நல்லா சிலு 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 நல்ல நிலா வெளிச்சத்துல நிலாவை பார்த்துக்கிட்டு இப்ப மடியா புருஷர் பக்கத்துல இருந்தாருன்னா நல்லா ஜாலியா பேசி பேசிக்கிட்டு நல்லா நிலா ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். எனக்கு நான் சொல்றது
விவகாரமா இருக்கும். அடிச்சு துரத்தி விட்டாங்க, என்ன ஏதோ ஒரு வார்த்தை கேட்கலையா? இப்ப பக்கத்துல புருஷன் இருந்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். பக்கத்துல ஒருத்தி இருக்கிறேன், யாபத்தோட பேசு.
அக்கா சரி விடுக்கா. நீ இப்ப வர வர ஓமரதான் வாய் பேச கத்துக்கிட்ட. வனவாசம் எதுவும் கிளாஸஸ் போறியோ? ஓமர அவன் மாதிரியே நீ வாய் கிளிய கிளியே பேசுறியே.
ஏ சும்மா தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்காத முடி. சும்மா நொய் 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 நொய்னு தான் பேசிக்கிட்டே இருப்பான். புருஷனை தூக்கி பீச்சாங்கல வையி, மாமியார் தூக்கி வெள்ளாங்கல வையின்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காம செத்த பாடு, செத்ததான் இருக்கு விடிஞ்சிரும் நீ.
என்ன அக்கா ஆவி பொருள் இடம் எல்லாம் அடங்கி விட்டதோ? இப்படி படுத்துருச்சே. இன்னி ஏதாவது எழுப்புனா அடிச்சு அடிச்சு போட்டோம் திட்டி போறோம். என்ன எல்லாரும் சேர்ந்து நின்று நிலாவை பார்க்கும்போது ரசனையா சூப்பரா இருந்துச்சு. இப்ப எல்லாரும் தூங்கணும்னு சைலண்டா அமைதியா பார்த்தா பயமா பயங்கரமா இருக்குது. அதுவும் நிலாவை சுத்தி அந்த கருப்பு மேகம் அத்தி பேய் மாதிரில தெரியுது நம்மளுக்கு. அத்தி நம்மளும் கண்ணை மூடி படுத்துருவோமா? இந்த பழப்பட கண்ணுக்கு தூக்கமும் வந்து தொலையுது இல்லையே.
சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, ஊட்டி முல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, ஊட்டி முல்லாப்பு ஜொலிக்குது ஜொலிக்குது. அம்மம்மா அம்சம்மா ஆன மேல போறாமா, கஞ்சாட கைச்சாட காட்டி காட்டி போறாமா. பாப்பா பெட்டி சின்ன பொண்ணு ஏங்குது ஏங்குது கொம்பு தேனு. லா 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 லா. லா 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 லா. என்ன தூக்கம்? நாய் பேய் இப்படி ஒன்னா தூங்குதுகளே.
என்ன இந்த தலைவாணி நெளிஞ்சு நெளிஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. நல்ல கால் கையை போட்டு தூங்குறதுக்கு எப்படி சுகமா இருக்குது. நல்லா புச்சு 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 டெடி பெரிய பொம்மை மாதிரிலாம் இருக்குது. வா வா அங்கிட்டு. ஐயோ மலை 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 கோடை மலை வீட்டுக்குள்ள பொத்துக்கிட்டுல ஊத்துது. என்ன கண்ணை முழிச்சு பார்த்தா ஒரே பொட்டக்கடா இருக்குது. எங்க இருக்கிறோம்? விளையாட்டு மைதானம் மாதிரி ஒரே பிளே கிரவுண்ட் மாதிரில இருக்குது. யார் வீட்டு வாசம் இது? ஆமா, நம்ம வனரோசா வீட்டுல தூங்கணுமோ? என்ன இப்படி தெருநாயோட தெருநாயை இப்படி போட்டுட்டு போயிட்டாளுங்களே. பாயங்கானா தலைவனையங்கானா உனத்தையங்கானா இப்படி கிடக்குறேன். ஐயோ நாய், சே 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 சூ சே சூ சூ. ஐயோ தலைவாணி நினைச்சிட்டு வாயி எல்லாத்தையும் போட்டு அமைக்கிட்டு தூங்கினே. நாய் மேலதான் வாயெல்லாம் வச்சேன்னா சை சீ சீ பாங்கிட்டு மனுஷனோட உரசிக்கிட்டு படுக்க தோணுதோ உங்களுக்கு? தள்ளி போவேங்கிட்டு. அதுவும் சரித்தேன். நீ படுக்க வேண்டிய இடத்துல நான் வந்து படுத்தா நீ என்ன பண்ணுவ? நான் தான் உன் பிளேஸ வந்து புடிச்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். சரி போ, மெதுவா விடிஞ்சிருச்சு. நீ அங்கிட்டு போ, நான் இங்கிட்டு போறேன்.
ஏய், உனக்கு படுக்கிறதுக்கு வேற இடமே இல்ல, கழுதை கூட படுத்திருக்க.
அடியே எரும மாடு, நீ தண்ணியை மேல ஊத்துனதா? மூஞ்சி முகரையும் பாரு, நல்லா கண்ணை முழிச்சு பாரு. இது நான் கழுதை இல்ல, நாய்.
அது எங்களுக்கு தெரியுது. நான் எங்க பைரவா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பைரவா ஏன் நல்ல இடத்துல போய் தூங்க முடியாதுன்னு ஏன் கழுதை கூட எல்லாம் சேர்ந்து தூங்கிட்டு இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பைரவா, நீ எந்திரிச்சு போ அங்கிட்டு.
இருடி எருமை, உன்னை வந்து வச்சுக்கிறேன், பல்லு விளக்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். இது என்ன பேண்ட் ஈரமா இருக்குது? ஐயோ நாய் நல்லா சோழியை பார்த்து விட்டுருச்சு போலயே. உச்சா இருந்து வச்சிருச்சேன். உச்சா இருந்து என் பேண்ட் எப்படி நார் அடிச்சு போச்சேன். சீ, சோ போ அங்கிட்டு, சோ போகுதானே பத்தியா, போ அங்கிட்டு. நான் மாத்து துணி கூட எடுத்துட்டு வரலையே. ஐயோ உச்சா நாத்தம், நார் அடிச்சு புடிச்சேன் என் ட்ரெஸ்ல இருந்த நாய். ஏன்டி வளரும் ஏறோ மாடு நாய் என் கூட தானே சேர்ந்து படுத்திருக்கு, எழுப்ப மாட்டீங்களோ? ரொம்ப திமிரு, நீ வேணுக்குனே போட்டிருப்படி, வேணுக்குனே போட்டிருப்ப. அவளா கண்ணை முடிச்சு பாக்கணுங்கிற கூட எழுப்பாம போட்டிருப்ப நீ. தெரியும், அதுவா வந்து படுத்துச்சா இல்ல நீயே வந்து பக்கத்துல படுக்க வச்சியா?
ஏய் நெட்டு, எங்க பைரவா திட்டாத. அது எவ்வளவு நன்றி உள்ளது தெரியுமா? எங்களுக்கு எப்படி காவலா இருக்குது. இந்த வீட்டு குச்சுக்குள்ள கதவும் இல்லாம ஒண்ணும் இல்லாம நாங்க படுக்கும்போது எங்களுக்கு அம்புட்டு பாதுகாப்பு கொடுக்குது. எங்க பாதுகாப்பு தெய்வம், எங்க காவல் தெய்வத்தை திட்டியா? இப்ப உச்சா போனா என்ன? அடிக்கிற வெளியில கசக்கி போட்டுட்டா சட்டை வந்து 5 நிமிஷத்துல காஞ்சி போயிட போது. அதுக்கு என்னமா இப்ப? போ, எந்திரிச்சு போய் கசக்கி போடு.
யாடி உங்க வீட்டுல ஒரு ராத்திரி போக்குறதுக்கு இவ்வளவு அக்கப்போரா இருக்குது? இப்படி தெருவுல படுக்க போட்டு போட்ட ஒரு விருந்தோம்பல், பாரம்பரியம், பண்பாடு இதெல்லாம் என்னன்னே தெரியாதோ?
ஏய், யாருக்கு உன்னை வீட்டுக்குள்ள தூங்க சொன்னேன்? உன்னை யார் வாசலுக்கு வர சொன்னது? எங்க 1 மணிக்கு எந்திரிச்சு பாக்குறேன், பத்தக்க காலுக்கிட்ட கிடக்குற. ஆறு 3 மணிக்கு எந்திரிச்சு வந்து பாக்குறேன், அந்த ரோடுக்கு போய் கிடக்குற. விடிய காலம் வந்து பாக்குறேன், திரும்ப இங்க கிடக்குற. ஊரே ரவுண்ட் அடிச்சுட்டு வர்ற மாதிரி தெருவே வாசலே முத்தத்தை ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தது நீ. காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு வந்தா அங்க பாரு ரோட்ல போய் கிடக்குற. காலையில டீ கடைக்கு அங்க இங்க போறவங்க சைக்கிள் பைக் எல்லாம் பைக்லாம் போகாது. யார் ஏத்தி விட்டுட்டு போறாங்க? தர தர தரன்னு பர பர பரன்னு உன் காலை பிடிச்சி இழுத்தாந்து இங்க போட்டேன். வந்து நான் இங்க உழுது கிடக்குறேன். அதுக்கு யார் என்ன பண்றது? போட்டு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு வர்ற, வீடே ரவுண்ட் அடிக்கணும், அங்கங்க ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றேன். ஊர் உலகமே சுத்தி வந்துருவேன். விட்டா பக்கத்து ஊர்ல போய் படுத்துக்கிடுவோம் போலயே.
அரிக்குதே, இங்க பிக்குதே, என்ன முதுகுல காந்தது எரியுது. ஏய் எருமை, நீ தான் பரபரன்னு இழுத்துட்டு வந்தியா? என்ன ஊர் உலகமே ரவுண்ட் அடிச்சனா? ஐயோ உங்க முத்தத்தையா அதுதான் அப்படி அரிக்குது போட்டு. நீ நல்ல வேளை இழுத்துக்கிட்டு வந்த, இல்லாட்டி 7 மணி பசுக்காரன் வேற வந்திருப்பானே. பசுக்காரன் அவனே தூக்க வரிசையில கண்ணு மண்ணு தெரியாம கூட்டுத்தனமா ஓட்டிட்டு வருவேன். நான் கடந்தா வேணுக்கும்னே டயரை தூக்கி என் மேல ஏத்துவேன். எனக்கு அவனுக்கு ஆகாது. நல்ல காரியம் பண்ண புடிச்சு பரபரன்னு இழுத்தாது வந்து போட்டியா இங்க நாய் பக்கத்துல. ஓய் ஏய், காலையில டீ போட்டியெல்லாம் இல்லையா? காலையில டீ குடிக்காட்டி எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். டீ இருந்தா சூடு பண்ணி கொண்டு வா போ.
டீ தானே கிளவி பாலை பீச்சிட்டு பாலை பீச்சுற கையோட போய் அவங்க கூத்துல ஊத்திட்டு தான் வருவாங்க. அங்க பால் சொசைட்டில ஊத்திட்டு வருவாங்க. வந்து மிச்ச பால்ல டீ போடுவாங்க, போட்டு தரும். சத்த போடு. அதுக்குள்ள நீ போய் குளிக்க வேண்டாம், குளிச்சிட்டு வா. துவைச்சு வச்சு போட்டு அலசி கட்டிட்டு என் பாவாடை எடுத்து கட்டு போ முதல்ல.
யாரு ஓ மாமியாரா? அவ போனமா சோழியை முடிச்சமா வந்தமான்னு வருவா. அப்படியே வர்ற ஆளுல பாரு, ஒவ்வொரு வீடா போய் பிரச்சனையை கேட்டுட்டு விசாரிச்சுட்டு அதுக்கு தீர்வு கட்டி விட்டு முடிவு கட்டிட்டு வர்றதுக்கு கிழிஞ்சு போயிடும், விடிஞ்சு போயிடும். நாளைக்கு காலையில தான் வந்து போடும். அதுக்குள்ளே நான் போய் குளிச்சுக்குவேன். ஆமா, எங்க பத்தக்கா கனால?
பத்த கண்ணு நின்னுச்சு. அந்த எங்க ஒரு பாத்ரூம், மல்டி ஸ்பெஷல் பாத்ரூம் இருக்குல, அங்க போய் குளிச்சு மூஞ்சி கழுவிட்டு இருக்கோ. மூஞ்சி கழுவுதா பல்லு விளக்குதா என்ன பண்ணுதுன்னு போய் பாரு போ.
எல்லாம் எங்க கால கொடுமை. அத பாத்ரூமே சொல்ல முடியாது, இதுல மல்டி ஸ்பெஷலிஸ்ட் பாத்ரூமா. சொல்லுவேன், நல்லா பேச சொன்னா எல்லாம் தான் பேசுவேன் நீ. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கதை அப்படித்தேன். இருங்க இருங்க இருங்க, உங்கள்கிட்ட தான் வார்த்தை பேசணும். அதுக்குள்ளே அமுக்கி விட்ட பக்கடி அமுக்கி விட்டு போயிடாதீங்க. என்னடா பேசி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு உங்க கூட, அதான் ஒரு அட்டனன்ஸை போட்டு விட்டு போயிடுவோம். அதான் அவசரமா என்ன குளிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி பேசுறான்னு நினைக்காதீங்க. குளிச்சு கிழிச்சிட்டேன், நல்லா தான் பாவாடை எல்லாம் கட்டியிருக்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அந்த கதை மட்டும் லேட்டா போகுதேன்னு சொல்லிட்டு யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றான். அது ஒரு ஃபாலோ பண்ணிட்டோம்னா அது ஒரு ஃப்ளோல சரியா போயிடும். வேற ஒண்ணும் இல்ல. இந்த பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல அந்த பெல் ஐக்கனை அந்த மணியை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டெய்லி போடுற வீடியோ வந்துடும். வேற ஒண்ணும் இல்ல. அப்புறம் அவ்வளவுதான் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை எப்போதும் எங்களுக்கு தேவை. உங்க சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. அப்புறம் நம்ம வனரோசா விட காப்பி ஆறுது டீ ஆறுது இன்னமா குளிக்கிறேன் வைக்கிறேன்னு கத்திக்கிட்டு இருப்பா. சரி, அப்ப நான் வரட்டா? Tata, bye bye.